ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பருப்பும் கீரையும் இருக்குது கடைஞ்சி பாருங்களேன், சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா பருப்பை நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. சாம்பாருக்கு வைக்க தெரியுமா, அந்த பருப்பு போதும். அந்த பருப்பை நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியில் கழுகி எடுத்துகிட்டு குக்கரில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னள்ளி, வெ வெளுத்துள்ளி, அதுக்கப்புறம் பச்சை மிளகு இவ்வளோ போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரையை போட்டுக்கோங்க. நல்லா பொடிசாக அரிஞ்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பெருசாக அரிஞ்சாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம கடையை தானே போகிறோம். சீரையை போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பொடிசாக தான் அரிஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, காயப்பொடி இவ்வளோ போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி விடணும், ஏன்னா அந்த சீரையிலையும் தண்ணி இருக்குமில்ல, அதனால கொஞ்சோண்டு தண்ணி விட்டால் போதும். தண்ணி விட்டுட்டு நல்ல ஒரு கரண்டியை கொண்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் நம்மளுக்கு தண்ணி தெரியும், கொஞ்சம் தண்ணி அதில் இருக்கும். அதவா தண்ணி வேணும்னா கொஞ்சம் விட்டுக்கோங்க. தண்ணி விட்டால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் சீரை, அதுக்காக தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டுருங்க. நாலு விசிலுங்கும்போது நல்லா வெந்துடும் பார்த்துக்கோங்க. நான் நாலு விசில் தான் வச்சேன். பாருங்கள், நல்லா சூப்பராக பருப்பும் சீரையும் நல்லா வெந்துட்டு அதை ஒரு கரண்டி வச்சு இப்படி நல்லா கடைஞ்சிக்கோங்க. மற்ற கரண்டி வேண்டாம், மத்து கிடையாது, அதனால் அந்த கரண்டி வச்சு தான் நல்லா கடைஞ்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு புளி தண்ணி, கொஞ்சம் புளி தண்ணி விட்டால் தான் நல்லாயிருக்கும். புளி தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்தளவுக்கு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கொதி வர்ற மாதிரி இருக்கும். அந்த டைமில் அதை இறக்கிருங்க. இறக்கிட்டு ஒரு சீஞ்சட்டியில் கடுகு, ரெண்டு சின்னள்ளி, வற்றல் மிளகு இவ்வளோ போட்டு தாளித்து எடுத்துருங்க. சூப்பரான பருப்பு கடைஞ்ச கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வேறு என்னெல்லாம் வச்சுருக்கேன் தெரியுமா? க வழுதனங்காய் மெழுகுவர்த்தி, பப்படம், இவ்வளோ தான்.